ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். இதற்காக இயேசு கிறிஸ்து நம் இதயத்தை திறக்கிறார். ஏனென்றால் இதயம் என்பது கடவுளுடைய உறைவிடம், கடவுள் வாசம் செய்யும் இடம். திருவழிபாடு 21 வாசிக்கிறோம், என்னுடைய இல்லம் மனிதர்கள் மத்தியிலே இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆகவேதான் திருவழிபாடு 3ஆம் அதிகாரம் 19 வாசிக்கின்ற போது இதயத்தின் வாசலை ஆண்டவர் தட்டுகிறார் திறக்கும்படியாக. ஆகவே தான் 1 சாமுவேல் 16:7 வாசிக்கின்ற பொழுது அவர் இதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். நீதிமொழி 23:26 வாசிப்பது போல மகனை மகளே உன் இதயத்தை கொடு என்று சொல்லுகிறார். ஏனெனில் இதயம் என்பது கடவுளுடைய உறைவிடம், கடவுள் வாசம் செய்யும் இடம் என்பதை நாம் உணர்ந்து ஆண்டவரே நீங்கள் இதயத்தை திறந்துடலாம். பாவ மன்னிப்பை பெறுகின்ற பொழுது, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறுகின்ற பொழுது, பரலோகத்தின் நிச்சயத்தை பெறுகின்ற பொழுது, ஆண்டவரை அழைக்கப்படுகின்ற பொழுது, ஆண்டவரை அர்ச்சிக்கப்படுகின்ற பொழுது, ஆண்டவரை அபிஷேகம் செய்யப்படுகின்ற பொழுது நம்முடைய இதயங்கள் திறக்கப்படுகிறது. ஏசாயா மன்னிக்கவும் எரேமியா 36:25-26 வாசிப்பது போல கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கனிவுள்ள சதை உள்ள உணர்வுள்ள இதயத்தை கடவுள் வைத்து தன் ஆவியையும் தன் வார்த்தையை அங்கே வைப்பார். இதற்காக உம்முடைய வார்த்தையை எனக்குள் வைக்க, கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 16 வாசிப்பது போல உம்முடைய வார்த்தையை எனக்குள் வைக்க, கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 15 வாசிப்பது போல உம்முடைய சமாதானத்தை எனக்குள் வைக்க, கலாத்தியர் 4:6 வாசிப்பது போல உம்முடைய ஆவியை எனக்குள் வைக்க, ரோமர் 5:5 வாசிப்பது போல உம்முடைய அன்பை எனக்குள் வைக்க, என் இதயத்தை திறந்தருளும் ஆண்டவர் என்று சொல்லுவோம். இந்த இதயம் கடவுளின் உறைவிடமாய் மாறட்டும். நம்முடைய வாழ்வு இறை மாட்சிமையினாலும் மகிமையினாலும் சூழட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.